பண்ணனா, இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணனா, ஏதாவது சொல்ல முடியுமா கலைஞரால்? இல்லை இந்திரா காந்தியால் சொல்ல முடியுமா? ஆனால் என் ஆட்சியை கலைச்சாங்க. ஏன் ஆட்சி இல்லைங்க, அது உங்கள் ஆட்சி. எனக்கு நியாயம் வேணும், உங்களுக்கும் நியாயம் வேணும். இதெல்லாம் பேசி தலைகீழாகிடுச்சு. எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு. ஆட்சி தனி பெரும்பான்மை ஆட்சி பிடி. நீங்கள் யாருக்கு முட்டு கொடுக்குறீங்க? ஆனாலும் இவர்கள் பாஜக சொல்லுது நம்ம கொஞ்சம் ஒற்றுமையாக டிஎம்கே தோக்கடிக்க தாங்க நோக்கம், நான் கொஞ்சம் பேசுகிறேங்கன்னா ரைட்டுன்றாங்க. ஆனாலும் நீங்கள் ஏங்க இது என்னங்க இந்த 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 ஊடகங்கள் கிளப்பிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு அவர் கோபிச்செட்டிப்பாளையம் பேசுகிறாரு, எடப்பாடி இவரை பேசுவாரா, இப்படி பேசுவாரா, வரவேற்பு கிடைக்குமானா அவர் வழக்கமாக பிரச்சாரத்தை கொண்டு போகிறாரு. அதுக்குரிய
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து அவங்க ஒரு முறை பேசும்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, கட்சிக்குள்ளேயும் சரி வெளியேயும் சரி நிறைய துரோகங்களை நாங்கள் பார்த்து தான் அந்த கட்சியை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து திரு இபிஎஸ் அவர்களுக்கும் வந்து அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிற மாதிரி தோணுது. அதிமுகவை காப்பாற்ற ஒரு தொண்டனாக, ஒரு தலைவனாக திரு எடப்பாடியுடைய தற்போதைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இந்த அதிமுக காரங்க மாதிரி இப்போ நீங்கள் கேட்குற மாதிரிலாம் எனக்கு இது கிடையாது. நான் பொதுவாக ஒரு அனலைஸ் சொல்கிறேன்.
ஓகே.
ஜெயலலிதா எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்த உடனே அவர் அடைஞ்ச துன்பங்கள், அவர் சந்தித்த சோதனைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு பாடாப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க. ரெண்டு மூணு வருஷத்துல ஆட்சியை கலைச்சாங்க. ஆட்சி கலைச்சப்போ ஊர் ஊராக போய் எம்ஜிஆர் ஆட்சி ஏன் கலைச்சாங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்தா இருந்துச்சு. எம்ஜிஆருக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான். கொஞ்சம் கூட்டணிலாம் சேர்ந்தா ஒரு முப்பதுக்குள்ளே இருந்தார். அப்போ ஆட்சியை கலைச்சா நம்ம தான் முதலமைச்சர். தேதியெலாம் குறிச்சிட்டாருங்க கலைஞர். யாருக்கு என்ன இலாகா எல்லாம் முடிவு பண்ணிட்டாரு. அங்கேருந்து ஒருத்தர், அண்ணன் நான் வந்துட்டுமா, நாஞ்சில் மனோகரன் நிதியமைச்சர் எம்ஜிஆர்கிட்ட நான் வந்துட்டா வா போயிட்டார். இந்த துரோகத்தெல்லாம் எம்ஜிஆர் சந்திச்சார். ஆனால் எம்ஜிஆர் ஊர் ஊராக போய் நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சிங்க, இன்றைக்கும் இதில் இருக்குது, யூடியூப்லலாம் இருக்குது, எண்பதுகள் எம்ஜிஆர் பேசின பேச்சு, நீங்கள் தேர்ந்தெடுத்த கட்சிங்க, தலை இதுங்க ஆட்சிங்க, உங்களை அவமானப்படுத்துனாங்க, என்னை எதுக்குங்க நீக்கணும்? என் ஆட்சியில் ஊழல் பண்ணனா, இல்லை இந்த நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதாவது பண்ணனா, இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணனா, ஏதாவது சொல்ல முடியுமா கலைஞரால்? இல்லை இந்திரா காந்தியால் சொல்ல முடியுமா? ஆனால் என் ஆட்சியை கலைச்சாங்க. ஏன் ஆட்சி இல்லைங்க, அது உங்கள் ஆட்சி. எனக்கு நியாயம் வேணும், உங்களுக்கும் நியாயம் வேணும். இப்படிலாம் பேசி தலைகீழாகிடுச்சு. எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு. ஆட்சி தனி பெரும்பான்மை ஆட்சி பிடிக்கிறாரு, கூட்டணி கூட கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த பத்து பர்சன்டேஜ் அங்கே வந்துடுச்சு, முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்டேஜ் எம்ஜிஆர் வந்துட்டார். இவங்க எம்ஜிஆர் இவர் நாற்பத்தெட்டு சீட்லேருந்து முப்பத்தி நாலு சீட்டாக போயிட்டார். யார்? கலைஞர். இந்திரா காங்கிரஸ் கூட கொஞ்சம் கூட ஜெயிச்சது, இவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அப்படிலாம் சோதனை கண்டிச்சாங்க. ஜெயலலிதா எண்பத்தி எட்டில் எண்பத்தி ஏழில் ஜார்ஜே அந்த ச சட்டமன்றத்தில் ஜெயலலிதா தாக்கப்பட்டார், கடுமையாக தாக்கப்பட்டார். அப்போது வந்து நான் இனி வரணும்னா நான் வந்து முதலமைச்சர் தான் வருவேன்ட்டு போனாங்க. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சி வராங்க. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு படுதோல்வி, தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி ஆறில் தோல்வி அடைஞ்ச கொஞ்ச நாள்லேயே வழக்கு போட்டு ஜெயலலிதாவை கைது செய்து இருபத்தெட்டு நாள் சிறையில் வைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே பூந்து கேமரா வச்சு சேனலில் கேமரா எடுத்து எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் அவமானப்படுத்துகிறாங்க. இவ்வளோ நகைகள், இவ்வளோ செருப்பு, இவ்வளோ இதெல்லாம் காமிச்சுலாம் பண்ணாங்க. ஆனால் ஜனங்க ஏண்டா எந்த பணக்கார வீட்டில் நகை இல்லை, இது இல்லை, அந்த அம்மா பரம்பரை பணக்காரர், நகை அவங்க அம்மா நடிகை, இவங்க நடிகை, என்ன நகை இருக்காதா, புடவை இருக்காதா, இது இருக்காதா அப்படின்னு இது பண்ணி இந்த அளவுக்கு அந்த அம்மாவை பாடாப்படுத்துறீங்களான்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் முப்பது சீட்டு ஜெயிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஒம்பது சீட்டு தான் இவங்க ஜெயிச்சாங்க. அடுத்து வந்த எலெக்ஷனில் மொத்தமாக போச்சு. அப்போ ஜெயலலிதா சந்திக்காத இதுவாக ரெண்டாயிரத்தி ஆறில் மறுபடியும் தோல்வி, மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயிக்கிறாங்க. இப்படி தான் கொண்டு தான் அவங்க வர்றாங்க. பல துரோகங்கள் கூட இருந்து எல்லாரும் போயிட்டாங்க. தொண்ணூற்றி ஆறில் தோற்று போனோம்னா ராஜகண்ணப்பன் முக்கிய தளபதிகளில் ஒருத்தராக இருந்தார், ஓடி போனார் கட்சியை விட்டு வெளியே. பல பேர் கட்சி விட்டு வெளியே போனாங்க. மறுபடியும் கட்சிக்குள்ளே வந்தாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. ஆர் எம் வீரப்பன் கடைசி வரைக்கும் தொல்லை ஜெயலலிதாவுக்கு, அவரை சேர்த்துக்கிட்டாங்க. மறுபடியும் ஒரு தொல்லை, மறுபடியும் கட்சி விட்டுருக்கிறாங்க. நாவல நெடுஞ்செழியன் இந்த கும்பல் அதெல்லாம் பெருசாக இது பண்ணி கலகலாம் வர வச்சாங்க. அவ்வளோதான் அவங்க சொன்ன இது. தலையை முடி ஏதாவது உழுந்துச்சுன்னா நம்ம வருத்தப்படுறோமா, அவ்வளோதான் இவங்க. அது மாதிரி தான் ஆனாங்க. லாஸ்ட்டில் என்ன பண்ண முடியுது? தம்பி வா தலைமை இருக்கவான்னு அண்ணாவால் அண்ணா அடையாளம் காட்டப்பட்ட நெடுஞ்செழியன் ஒன்றும் இல்லாமல் போனார். இந்த மாதிரி வந்து இது. அப்போ இந்த மாதிரி சோதனைகள்லாம் சந்திக்கிறாங்கன்னா அவர்களாவது கரிஷ்மா லீடர்ஸ். ஒரு தமிழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு லீடர்ஷிப்பை வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அவர் வரும்பொழுது தமிழகம் முழுவதும் இவர் தான் எடப்பாடி பழனிசாமின்னு எல்லாருக்கும் தெரியாது.
சரி.
ஆனால் நான்கு ஆண்டுகள் இந்த கவர்மெண்ட்டை மின் கட்டணம் ஏற்றாமல், பஸ் கட்டணம் ஏற்றாமல், பால் விலை ஏறாமல், ரெண்டு பெரிய பேரிடர் கொரோனா, அது இல்லாமல் நான் மூன்று நான்கு புயல்கள், இதெல்லாம் சந்தித்து கவர்மெண்ட்டை அந்த மாதிரி கொண்டு போன ஒரு ஆள் எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆனார். கட்சியும் கட்டி காத்தார். அவ்வளோ பெரிய படுதோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் மீண்டும் பெரிய அளவில் வந்து எழுபத்தஞ்சி எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்காரு. அதற்கு பிறகு இவர்கள் எல்லாம் சேர்ந்து அடி அடின்னு அடித்தாலும் கட்சிக்குள்ளேயும் ஓபிஎஸ் போன்றவர்கள், கூட்டணி கட்சியில் அண்ணாமலை போன்றவர்கள் அவ்வளோ இது பண்ணாலும் எடப்பாடின்ற ஒரே ஆளை போட்டு அடிக்கிறது இவ்வளோ பண்ணியும் ஸ்ட்ராங்காக நின்று பிஜேபிக்கு எதிராகவும் நின்று பிஜேபிக்குள்ள கூட்டணியே வரமாட்டேன்னு சொல்லி அதுலேயும் ஸ்ட்ராங்காக நின்று அதற்கு பிறகு பிஜேபி இறங்கி வந்து இப்போ கூட்டணி சேர்ந்து இப்போவும் அதே ஸ்ட்ராங்காக நின்று கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இந்த எல்லா கட்டத்துலேயும் எடப்பாடி ஏன் கல்லடி படிக்கிறாருன்னா அதிமுகவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதிமுகவை தான் ஸ்ட்ராங்காக நிறுத்துவோம், திமுக எதிராக அதிமுக தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரே காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமியை போட்டு காஞ்ச மரம் கல்லடிப்படுது. க அவருக்கு கட்சிக்குள்ளே பிரச்சனை இல்லையா? எஸ்பி வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் இவருக்கும் பிரச்சனை இல்லையா? சி வி சண்முகத்துக்கும் இவருக்கும் பிரச்சனை இல்லையா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தாண்டி அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னா, திமுக வீழ்த்தப்படணும், அதிமுக ஆட்சிக்கு வரணுன்றது ஒரே கொள்கைன்றதுனால அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதுக்குள்ளே போகிறாங்க. நீங்கள் யார்? நீங்கள் உங்களுடைய சுயநலம் மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை. யார் இத்தனை நாலு ஆண்டு காலம் ஆறு ஆண்டு காலம் இந்த கட்சியை ஸ்ட்ராங்காக நிறுத்திக்கிட்டு இருக்கிறது? ஓபிஎஸ்ட கட்சி கொடுத்துருந்தா இருந்திருக்குமா? பாஜக பாஜகவுக்கு சாசனம் எழுதி வச்சுட்டு போயிருப்பார். இன்னைக்கு உக்காந்துட்டு பிரிந்தவர்கள் சேர்ந்தான்றீங்களா?
இணைஞ்சிருக்கு.
டிடிவியும் சசிகலாவும் வெளியே அனுப்பினப்போ நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அன்னைக்கு கேட்க வேண்டியதானே, இது தப்புங்க நானும் போகிறேங்கன்னு போக வேண்டியதானே? நீ செங்கோட்டையன் யோகியம் பேசுகிறாரு. அவ்வளோ பிரச்சனை பண்ணி கட்சியை ஒன்றும் இல்லாமல் எதிர்கட்சியாக கூட செயல்பட விடாமல் பண்ணி அவ்வளோ தொல்லை கொடுத்த ஓபிஎஸ்ஸை கஷ்டப்பட்டு பொதுக்குழுவில் நீக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஓபிஎஸ்ஸை நீக்கிறது தப்புங்க, அவர் நம்ம கட்சி ஆஃபீஸை அடிச்சு நொறுக்குனா கூட அவர் நல்லவருங்க அப்படின்னு இப்போ சண்டை போட்டு அப்போ போக வேண்டியது என்ன? இப்போ என்ன யோகியர்கள் ஆகிட்டாங்க அவங்க? இன்றைக்கி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இருந்தால் ஏடிஎம்கே ஆஃபீஸை பூந்து அடிச்சதை ஏற்றுக்குவாங்களா? நீங்கள் யாருக்கு முட்டு கொடுக்குறீங்க? ஆனாலும் இவர்கள் பாஜக சொல்லுது நம்ம கொஞ்சம் ஒற்றுமையாக டிஎம்கே தோக்கடிக்க தாங்க நோக்கம், நான் கொஞ்சம் பேசுகிறேங்கன்னா ரைட்டுன்றாங்க. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போட்டுக்கின்னு அவருக்கு தலைவராக இருந்தால் நான் வரமாட்டேன், தூக்கு மாட்டிக்குவேன், இப்படிலாம் பேசுனீங்கன்னா இப்போ உங்கள் நோக்கம் என்ன? எப்படி இறங்கி வந்தாலும் நாங்கள் வந்து தொல்லை தான் கொடுப்போம் அப்படின்னா உங்கள் அஜெண்டா வேறு, ரைட் கிளம்புங்கன்றாங்க. ஆனால் இங்கே ஊடகங்கள் உட்காந்துட்டு ஐயோ ஐயோ ஏடிஎம்கே அவ்வளோதானா என்ன பண்ணுறது? அதனால் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு கேரக்டர் இல்லை. நான் உண்மையிலே சொல்கிறேன், இந்த இது வந்து ரன் ஏடிஎம்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. ஒவ்வொரு கட்சியும் அந்த க தலைவர்கள் வாரிசுகள்லாம் வர்றாங்கன்னா அதிமுக தனக்கான தலைவர்களை தகவமைத்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி போயிட்டாருன்னா நாளைக்கு ஒருத்தர் வந்தாருன்னா அந்த கட்சி அவரோட லீடர்ஷிப் ஏற்று அது நடக்கும். இதுதான் நடைமுறை. சினிமா கவர்ச்சி வச்சு வர்ற மாதிரி இவர் வர்றாரு, பொலிட்டிக்கலாக இவர் ஒன்றுமே இல்லை. இது எவ்வளோ நாளைக்கு தாங்குன்றது இந்த தேர்தல் முடிஞ்சவனுக்கு தெரியும். அவர் ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுப்பார் அப்படின்னு பார்த்தா எடுக்கிற மாதிரி இல்லை. அப்போ அது அவர் அதுக்கேற்ற இதை அவர் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பல மாறுதல்களை கொண்டு வரும், அதில் மாற்றமே கிடையாது.
திரு இபிஎஸ் அவர்கள் வந்து குறுகிய காலத்தில் வந்து அதிக தொகுதியில் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நாளைக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏற்கனவே வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் மக்கள் வெள்ளங்கள் வந்து அதிகமாக இருந்தது. திரும்ப வந்து அந்த மாதிரி ஒரு ஆதரவு வந்து மக்கள்கிட்ட கிடைக்குமா?
ஏங்க இது என்னங்க இந்த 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 ஊடகங்கள் கிளப்பிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு அவர் கோபிச்செட்டிப்பாளையம் பேசுகிறாரு, எடப்பாடி இவரை பேசுவாரா, இப்படி பேசுவாரா, வரவேற்பு கிடைக்குமான்னா அவர் வழக்கமாக பிரச்சாரத்தை கொண்டு போகிறாரு, அதுக்குரிய வரவேற்பு இதெல்லாம் இருக்கும். நான் சொல்கிறேன், அவர் செங்கோட்டையன் கூட ரொம்பலாம் தொட மாட்டார், லைட்டாக போகிற போக்கில் தொட்டுட்டு போவார். ஏன்னா இது ஒரு இயக்கம். நான் கோபிச்செட்டிப்பாளையமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அதிமுக ஜெயிக்கணும்னு அவங்க மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. திமுக ஜெயிக்கணும்னு திமுக மூவ் பண்ணி போகுது, தவெக ஜெயிக்கணும்னு அவங்க மூவ் பண்ணுறாங்க. இந்த போராட்டத்தில் யார் நிலைப்பாடு கரெக்டாக இருக்குது, கூட்டணி மற்ற விஷயங்கள்லாம் சேரும்போது தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும். அதனால் போக போக பார்க்கலாம். ஓ இவர் செங்கோட்டையன் தாவேக்காவுக்கு ஒரு நல்ல நிர்வாகியாக இருந்து அதை வழிநடத்தி செல்வாரா அப்படின்னு பார்த்தா எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஒரு வேளை செங்கோட்டையன் ஏதாவது செய்ய நினச்சா கூட புஸ்ஸி ஆனந்தம் போன்ற போன்றவர்கள் செயல்பட விட மாட்டாங்க. விஜயும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நாலு நாள் கழிச்சு செங்கோட்டையன் வரலங்க, அவர் சிக் லீவ் போட்டுக்கிறாரு, மெடிக்கல் லீவில் இருக்கிறாருன்னா ரைட்டுன்றவாப்புல, இப்படிலாம் நடக்கும். அதனால் அது கோஷ்டியில் வளரவே இல்லை, அதுக்குள்ளேயும் நாலு கோஷ்டி இருக்குது அங்கே. அதனால் அந்த கட்சி எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்கிறது இல்லை.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு வரலாற்று தகவலோடு சமகால நிகழ்வும் வந்து சேர்த்து சொன்னதற்கு ரொம்ப நன்றி. Thank you.